வேறு காப்பியங்கள் அல்ல. ஆனால் அவர்கள் வினை வினைக்குரியானை விடாது, நிழல் காலுக்கடியில் பதி படிந்திருப்பது போல, உரிய நேரம் வருகிற போது நிழல் நீண்டு தெரிவது போல, உரிய நேரம் வருகிற போது வினை உன்னை சுடும் என்றுதான் சொன்னார். ரொம்ப கூடுதலாக இருந்தது, மனிதனால் தாங்க முடியவில்லை. ஏதோ மனிதன் அற்பமானவன், இந்த அளவுக்கு அவன் உயர்ந்திருப்பதே சிறப்பு, அவனுக்கு ஒரு உயரத்தில் ஆறுதலாக ஒன்று வேண்டும் என்றுதான் பக்தி இயக்கம் கண்டறியப்பட்டது, கடவுள் கண்டறியப்பட்டான். திருவள்ளுவன் ஒருவன் தான் சமணத்திலிருந்தும் பௌத்தத்திலிருந்தும் விலகி கடவுள் நம்பிக்கையை முதல் முதலாக தமிழிலே பதிவு செய்கிறான். கடவுள் வாழ்த்து பாடப்பட்டது திருவள்ளுவன் தான். அதை வைத்துதான் சைவம் பின்னால் இதை ஏற்றுக்கொண்டது. திருநாவுக்கரசர் தான் சமணத்திலிருந்து கடவுள் இல்லை என்று சொல்லப்படுகின்ற சமணத்திலிருந்து சைவத்திற்கு வந்து சைவத்தை நிலைநாட்டிய திருநாவுக்கரசர் கடவுளை பார்த்து சொல்லுகிறார், கருணையாளனாக இரு என்று கடவுளுக்கு புதிய பொருள் கற்பிக்கிறார். கூற்றாயினவாறு விளக்குகிறீர், கொடுமை பல செய்தன நான் அறியேன் என்று பண்ருட்டிக்கு பக்கத்திலே மூன்று கிலோமீட்டர் தூரத்திலே உள்ள கோயிலிலே போய் முதல் முதலாக பாடுகிறார். அவருடைய முதல் துவா தேவாரம் அதுதான். சூளை நோய் அவருடைய வயிற்றை துடக்கி முடக்கி துன்புறுத்துகிறது, தாங்க முடியவில்லை அவரால். சமணம் நீ செய்த வினையின் காரணமாக நீ இதை அனுபவித்தே ஆக வேண்டும் என்று சொல்லிவிட்டது. நான் இந்த பிறப்பில் அறிந்து செய்த வினை ஒன்றும் இல்லை, எப்பொழுதோ எந்த பிறப்பிலோ செய்த வினைக்கு நான் இவ்வளவு துன்புறுவது என்பது தகாது என்று சொல்லி கடவுள் நம்பிக்கையுடைய சைவத்தை அவர்தான் உண்டாக்குகிறார். அப்பொழுது முதல் முதலாக சொல்லுகிறார், கூற்றாயினவாறு விளக்குகளீர், யமவேதனையை தருகின்ற இவற்றை நீக்கு, கொடுமை பல செய்தன நான் அறியேன், எந்தெந்த காலத்திலோ எந்தெந்த பிறப்பிலோ செய்த வினைகளுக்கு என்னை ஈடாக ஆக்காதே, என்னை இதிலிருந்து விடுவி என்று சொல்லி கருணையாளனாக முதல் முதலாக சிவனை கொண்டு வந்து அவன் தான் இருந்துகிறான். உதவி செய், நல்லவனா என்று பார். வேணுகோபால் நல்ல மனிதன், வாழும்போது சிறப்பாக நடந்திருக்கிறார், ஏதோ பழைய பிறவியிலே ஒன்று என்பதற்காக அவரை துன்புறுத்தினால் அவன் சொல்லுகிறான், நீ கருணையாளன், இந்த பிறப்பிலே இவன் வாழ்ந்ததை வைத்து பழைய வினைகளின் கொடுமையை குறைக்க வேண்டும் என்று திருநாவுக்கரசர் முதல் முதலாக கருணையாளனாக கடவுளை கொண்டு வந்து நிறுத்துகிறார். ஆனால் கடைசியிலே இது எங்கே வந்து நின்று விட்டது என்றால், காவடி எடுப்பது, நாக்கிலே வேல் குத்திக் கொள்வது, இப்படி எல்லாவற்றையும் செய்து நாம் வேண்டியதை அடைய முடியும் என்கின்ற அளவுக்கு கீழ்நிலைக்கு போய்விட்டது. நாம் செய்கின்ற வினையிலிருந்து நாம் தப்ப முடியாது. ஓரளவு தகுதி வாய்ந்த மனிதனாக இருந்தால் கடவுள் அதை சரி செய்து தள்ளி விட்டுவார். ஒன்றுமே இல்லாமல் கொலையே செய்வது, கொடுமையே செய்வது, கொள்ளையே அடிப்பது, எல்லாரையும் துன்புறுத்துவதும் என்கின்ற ஒருவன் எவ்வளவு கடவுளை வேண்டினாலும் அவன் அவருக்கு துணை புரிய மாட்டான். கண்ணதாசன் ஒரு பாட்டிலே சொல்லுவான், இந்த கடவுள் நம்பிக்கை மிகுதியாக போய்விட்டதனுடைய விளைவு என்ன ஆகிவிட்டது என்றால், திருடன் திருடப் போகிறது சாமியை கும்பிட்டு விட்டு நான் மாட்டிக் கொண்டு விடக்கூடாது என்று சொல்கிறான்.
அப்புறம் சீட்டு போடுகின்றவன் சீட்டை எடுத்து அம்பாள் என்று சொல்லி தன்னுடைய குலதெய்வத்தை நினைத்துக் கொண்டு சீட்டை முத்தமிட்டு விட்டு புரட்டுகிறான். அப்புறம் முரடன் கொலை செய்ய போகின்ற போது எந்த சாட்சியும் என்னை பார்த்து விடக்கூடாது என்று முருகனிடம் உண்டியலில் காசு கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு போகிறான். வேசி இருக்கிறாரே, ரொம்ப அற்ப பயல்களாக வருகிறார்கள், நல்ல வசதியான ஆள் கிடைத்தால் செட்டில் ஆகிவிடலாம் என்று முருகனிடம் வேண்டுகோள் வைக்கிறார். இப்படி நீங்கள் வேண்டுவதையெல்லாம் கடவுள் தந்து கொண்டே போனால் இந்த அயோக்கியர்களால் துன்புறுவது சமூகம் தானே. திருடனும் அரகரா சிவசிவா என்றுதான் திருநீறு பூசுகின்றான். திருடனும் அரகரா சிவசிவா என்றுதான் திருநீறு பூசுகின்றான். சீட்டாடும் மனிதனும் சீட்டை புரட்டும் முன் தெய்வத்தை வணங்குகின்றான். முரடனும் அறிவாளில் காரியம் பார்க்கும் முன் முதல்வனை வணங்குகின்றான். முச்சந்தி மங்கையும் முக்காடு நீக்கையில் முருகனை கூவுகின்றான். வருடுவார் கைக்கெல்லாம் வளைகின்ற தெய்வமென் வாழ்க்கையை காக்கவில்லையே மலர் கொண்ட கூந்தலை சென்றல் ஆட்டிடும் மதுரை மீனாட்சி மொயே என்று முடிக்கிறார். வருடுவார் கைக்கெல்லாம் தாய் தெய்வம் வளைவதில்லை. கண்ணதாசனுடைய அறிவு அவ்வளவுதான். கண்ணதாசன் நன்றாக பாடுவார் என்பது எனக்கு ரொம்ப பழக்கம். அவர் நான் சின்ன பையன், அவர் ரொம்ப பெரிய கவிஞராக இருந்தார். வடா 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 என்று என்னை பிடித்துக் கொண்டே போவார். ஆனால் அழுத்தமான சிந்தனை இல்லை. வருடுவார் கைக்கெல்லாம் தெய்வம் வளைவதில்லை. வருடுவார் கைக்கெல்லாம் வளைகின்ற தெய்வம் என் வாழ்க்கையை காக்கவில்லை என்று ஏன் அவனுக்கெல்லாம் உதவுவது, எனக்கு உதவக்கூடாதா என்று. அவனுக்கும் உதவ மாட்டான், அவனுக்கும் உதவ மாட்டான். செய்கிற வினைகள் ரொம்ப முக்கியம். வினைகளில் தவறி நாம் துன்பப்படுகின்ற போது கொஞ்சம் அதில் கொஞ்சம் நீக்கி கொடுப்பான். இவ்வளவு காலமும் சிறப்பாக வாழ்ந்த மனிதனுக்கு தண்டனையை அவனே தேர்ந்தெடுத்துக் கொள்ளுமாறு நீதிபதிகள் சொல்வது போல என்ன செய்ய வேண்டும்? ரொம்ப குறைந்த தண்டனையை தாருங்கள். நான் குற்றமே செய்யவில்லை என்று சொன்னால் குறைந்த தண்டனையை தாருங்கள் என்பது நீதிபதிகள். குற்றத்தை தவிர வேறு எதுவும் செய்ததில்லை என்றால் அப்புறம் என்ன குறைந்த தண்டனை தாருங்கள். ஆகவே இறைவன் he was an impartial judge என்பதை சைவம் மாற்றியது. அதாவது கடுமையான நீதிபதி, அவன் யாருக்கும் இந்த பக்கம் அந்த பக்கம் அசைய மாட்டான்னு சொன்னால் நம்மால் வாழ முடியாது. கடவுள் நம்பிக்கை தான் நம்மை வாழ வைக்கிறது. நம்மால் இயல்பாக வாழ முடிவதற்கு அதுதான் காரணம். அதனாலே நாம் நம்முடைய வினைகளின் அடிப்படையிலே தான். அதனால சைவம் ஒரு நல்ல கருத்தை கொண்டு கொண்டு சேர்த்தது. வினையை வினைக்குரியானோடு சேர்ப்பதற்கு ஒரு கடவுள் தேவையில்லை என்று புத்தன் சொன்னான், சமணன் சொன்னது. இல்லை, வினை பேதமையானது, தன்னறிவு இல்லாதது. ஆகவே அறிவுடைய ஒரு கடவுளால் தான் வினையை வினைக்குரியானிடம் கொண்டு வந்து சேர்க்க முடியும். அதற்கு கடவுள் தேவை என்று கடவுளை சைவம் உள்ளே புகுத்தியது. பிறகு கொஞ்சம் கருணையாளனாக இல்லை என்றால் நம்மால் வாழ முடியாது, தாங்க முடியாது. அதனால் கருணையாளனாகவும் ஆக்கியது. அதை பயன்படுத்தி கொண்டு திருடனும் வேசியும் முரடனும் கொலைகாரனும் பயன்படுத்திக் கொள்ள நினைப்பார்களே, ஆனால் அவர்களுக்கு அது பயன்படாது. ஒன்று மட்டும் சொல்லுகின்றேன், பெரிய புராணத்தில் மெய்ப்பொருள் நாயனார் கதை. எந்த ஒன்றையும் நான் சொல்லுவேன், ரெண்டு நான் படித்தேன். ஒன்று என்னை வியப்புற வைத்தது, இன்னொன்று என்ன இது ரொம்ப கீழான அறிவாக இருக்கிறதே என்று நினைக்க வைத்தது. நக்கீரன் கடவுளிடம் மோதுகிறான். கடவுள் தோன்றுகிறாரா, கடவுள் தவறாக பாட்டெழுதுவாரா என்பதற்கெல்லாம் போக வேண்டாம். அவர் இயற்கையிலே பெண்ணின் கூந்தலுக்கு மணம் இருக்கிறது என்று சொன்னார். நக்கீரன் புரிந்து கொண்டு விட்டான். வாசனை தைலங்களின் மூலமாக அவளுக்கு அவளுடைய கூந்தலுக்கு மணம் வரலாமே தவிர பெண்ணின் கூந்தலுக்கு இயற்கையிலே மனமில்லை என்று அந்த பாட்டை மறுத்தான். அந்த தருமிக்கு எழுதி கொடுத்தவன் சிவன், அவன் நேர் வந்து விட்டான். இது கதைதான், இருக்கட்டும். வந்தால் நேருக்கு நேர் மோதுகிறான் நக்கீரன். இவன் வணங்குகிற தெய்வம் தான் சிவன். நீ வணங்குகிற உமையவளுக்கும் இயற்கையிலே மனம் இல்லையா என்று கேட்கிறான். நான் வணங்குகிற உமையவளுக்கும் அவருடைய கூந்தலுக்கு இயற்கையிலே மனமில்லை என்று நக்கீரன் சொல்லுகிறான். என்னை பார் என்று எரிக்கிறான் என்று நம்முடைய தமிழ் இலக்கியம் சொல்லிக்கொண்டே போகிறது. அப்பொழுதும் நக்கீரன் தன்னுடைய பிடியில் அசையாமல் நின்றான் என்று சொல்லுகிறது. நான் சொல்லுகிறேன், எதிரே நிற்கின்றவன் கடவுள் என்றாலும் பிடை என்றால் அவனை மோதி தகர்ப்பதற்குரிய சுதந்திரத்தை தமிழ் சமூகம் கொடுத்திருக்கிறது என்பதுதான் என்னுடைய கொள்கை. எதிர்ப்பவன் கடவுளாகவே இருக்கட்டும், உன்னுடைய கருத்தில் நில், பயப்படாத. சும்மா தலைவர்கள் சொன்னால் என்பதற்காகவே மண்டி போடக்கூடாது. என்ன தலைவன் நாளைக்கு போய் சேர்த்துடுவான். கடவுளே சொன்னாலும் எதிர்த்து நில், உனக்கு சரி என்று பட்டதில் ஊன்றி நில். நெற்றிக்கண் திறக்கினும் குற்றம் குற்றமே என்று தமிழ் கண்டறிந்து சொன்னதை உலக எந்த சமூகமும் கண்டறிந்து சொல்லவில்லை. கடவுளையே கொண்டு வந்து நிறுத்தி அவனையே கீழே தள்ளி அதை விட மனித சிந்தனையின் சுதந்திரம் பெரியது என்று சொல்லுகிற ஆற்றல் தமிழுக்கு இருந்தது. இது பெரிய பாராட்டப்பட்ட படத்தக்க. கடவுள் வந்தானா போனானா என்றெல்லாம் பேச வேண்டாம். அதே மாதிரி இன்னொன்று நான் பார்த்தேன். பெரிய புராணத்திலே மை மெய்கண்ட நாயனார் என்று ஒருவர், அவர் ஒரு மன்னராக இருந்தார். ரொம்ப சிவனடியார் அவர். அவர் சொன்னார், சிவனடியார் மட்டும் அரண்மனைக்குள் வந்தால் எந்த நேரமும் எப்பொழுதும் வரலாம், யாரும் அவரை தடுக்கக்கூடாது என்று அவர் உத்தரவிட்டிருந்தார். இந்த சிவன் மெய்ப்பொருள் நாயனாரோடு ஒருவன் மோதினான் முத்தநாதன் என்று. அவன் வெற்றி பெற முடியவில்லை. அவன் ஆத்திரப்படுகிறான்.